இரண்டாவது, இதை விட ஆபத்தான, அதாவது இதை பேசினாலும் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை பற்றி பேசாமல் இலங்கை அரசியலை பேச முடியாது என்பதற்காகத்தான் சொல்றோம். இது முதலாவது. இரண்டாவது விடயத்தை எடுத்துக்கொள்வோம். இங்கு இந்த பட்டலந்த விசாரணையை இப்பொழுது பாராளுமன்றம் கொண்டு வருகிறார், அல்ல நாடாளுமன்றம் கொண்டு வருகிறார், அல்ல அரசு தேசிய அரசு பேரவை கொண்டு வருகிறார். இது இவர்களுக்கு ஒரு பூமரேங்காக அமையும். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், தென்னைக்கு தேள் கொட்டினால் புன்னைக்கு நெறி கட்டினர் போலே என்று ஒன்று சொல்வார்கள். இங்கு சிங்கள இளைஞர்களும் படுகொலை செய்யப்பட்டது அவர்கள் தென்னை அல்ல, நாங்கள் புன்னையும் அல்ல. மாறாக நாங்களும் அவர்களும் மக்கள், மனிதர்கள். அவர்களுக்கு கொலை செய்த அதே கொலையை எங்களிடம் பழகி இந்த கொலை செய்திருக்கிறார். இப்பொழுதோ தென்னைக்கு தேள் கொட்டினால் புன்னைக்கு நெருங்கட்டும் என்பது அல்ல உண்மை. மாறாக பட்டலந்த ஒரு பூமரங்காக வரப்போகிறது என்றால் அவர்கள் திரும்பி வந்து நெற்றியை அடிக்கும். எனவே மிகவும் முக்கியமான விடயம் இதுதான். இந்த பட்டலந்த விவகாரத்தில் ரணில் என்ன சொன்னார் சொல்லே என்ற பேட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் அப்பால், எத்தனை ஒப்புதல் வாக்குமூலங்களுக்கும் அப்பால் பட்டலந்த விசாரணை ஈழத்தமிழர்களையும் அப்படி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று கூறும், ஈழத்தமிழர் பிரச்சனையும் படுகொலைகளையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று கூறும். 1987 இருந்து 90ஆம் ஆண்டு வரை நடந்த பட்டலந்த விவகாரத்தை பற்றி பேசுகிறீர்கள். 2009ஆம் ஆண்டு நடந்த 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டதை பற்றி ஏன் பேச முடியாது?